போ, காலை சரியா போடு.
பாவி டேய்.
போடா. பேசுனா சீவிடுவேன்.
ஏன்டா டேய்
ஓ ஹோய்.
என்ன சொல்ற வாய்?
ஏன்டா
ஏய், அது வெஸ்ட் வர, அதுக்கு வேலை இல்ல. இப்ப நமக்கு தானே வேலை. வாடா, வெஸ்ட் வா,
ஏய், நாளை கட்டுறானுங்க.
நீங்க வாடா.
என்ன சமாச்சாரம்ப்பா?
இல்ல பேசல, நான் பாத்துற பொருள் வச்சுக்கிற போட்டுறாவில சீவி தள்ளி சீவி தள்ளிடுவேன். நண்பா வந்து வரலையா? வா வாடாஜா.
ஹலோ ஹலோ, யாருவா?
ஆ யாரா?
ரமேஷா?
என்ன
நான் வரேன் வரேன் வரேன், கொஞ்சம் வேலை இருக்கிறேன்.
ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
ஏ உனக்கு வரல ஃபோனு, அவருக்கு வந்து இப்போ
ஹலோ, அவருக்கு வந்தியா? ஏய் வா, போன் வந்தியா?
போனா?
இவனையும் அந்த நேரத்துல யாரு கால் பண்றாங்க? இவ்வளோ காலம் காட்டி உனக்கு யாருடா போன் பண்றாங்க?
அப்படி இல்ல.
பா பா ஐயா தலைவாரவர தலைவர் சண்முகம் இல்லைங்க வா
இல்ல அவனுக்கு தான் சீக்கிரம் தெரியுமா?
ஏய், அங்க வெளிச்சம் பத்தாது, இப்படி வந்து சீவு.
இப்படி வா. அப்படிதான் இல்ல மேல இருந்துச்சு.
அப்படிதான் அப்படிதான்.
மேலே தெரியுமா?
ஆமா
ஏய் பாவி, இங்க கூப்பிட்டேனா?
போன் பேசிட்டு ஒன்னு டீல் பண்ற இரு. யார் நேரத்துல?
யாரா உனக்கு இந்த நேரத்துல போன் பண்றது?
ஏய், ரிங்கே வரலப்பா. ஆ, அப்பதான் வருது. ஆ, ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது.
என்ன ஒர்க் ஆகுது? ஏய் இந்த நேரத்துல உனக்கு யாரா போன் பண்றது?
ஏய், ரிங் வருதியா? ஹலோ, யாருங்க?
அல்ல
Hello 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 Lalo.
hello Hello, ஏய், யார் பண்ணி பேசுற?
ஏய், யார் அவன்? அட, யார் நானு? பண்டாசூரன் பி. ஆமா ஆமா.
நீ தானே வண்டி சொன்ன?
ஆ, வண்டி வந்துச்சா? வண்டி வந்து.
வண்டி நீ தானே சொன்ன?
ஆமா.
என்ன வண்டி வேணும்?
என்னதா?
என்ன வண்டி வேணும்?
ஏய், வண்டி எதுனே தெரியாத வண்டியை தட்டுமான்னு கேக்குற.
ஏ வண்டி வேணும்னு சொன்ன, என்ன வண்டி வேணும்னு சொல்லணும்ல.
ஐயாவுக்கு சீக்கிரம்.
ஏய் ஏய் அப்படி ஏய் அப்புறம் பேசுவீங்க வா.
ஒரு நிமிஷம் லைன்ல இருப்பா. ஆ, லைன்ல லைன்ல இருக்கிறாரு.
வாடாங்க கீழே வா, கீழே வாடா.
என்ன? ஏய், சொல்லு. ஏய், ஆளு கொல்லண்டா.
யாரு இறங்குடா. உள்ள வந்தா கம்மியா வாங்குற காசு ஏண்டா
என்னடா போராட்டம்? ஆ,
பேச சைலன்ஸ்.
வண்டியா
லைன்ல லைன்ல இருப்பா.
எனக்கா? டேய்
ஆ,
ஏங்க ஏங்க ஐயோ ஒரு நிமிஷம். ஏமா குழந்தை அழுது. சக்தி கங்கை சபதம் நாடகம் வச்சிருக்காங்க. நாடகமாக வரும்போது குழந்தை குழந்தை அழுவுன்னு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
போன் ஆஃப் பண்ணிட்டுமா?
ஏங்க தெரியுமா தெரியாதா? அதுதான் வீட்டுல இருந்து வரும்போது கடைக்கு ஓடி போய் காலையில பச்சை மிளகாய் வாங்கி அம்மியில வச்சு விட்டு விட்டாச்சு. உண்டு உண்டே வாயப்பட சதுரியாதா அயாதுமோ ஆய்.
நீ வா. வீட்டுல பொண்ணுக்குது பாரு, கை குழந்தை உனக்கு.
இப்போ
உனக்கு கை குழந்தை ஒண்ணு பொண்ணுக்குது பாரு.
சொன்னது புரிஞ்சுதா இல்லையா?
எனக்கு புரியலையே.
வீட்டுல இருந்து குழந்தை தூக்கிட்டு வரும்போது இது வந்து கடைக்கு ஓடி போய் காலையில பச்சை மிளகாய் வாங்கி அம்மியில வச்சு விட்டு விட்டாச்சு.
ஆமா,
ஒண்ணு உண்டியா வாயில போட சஃபின்னு கிடக்கு குழந்தை.
ஆனா உங்க அம்மா ஒரு தவறு பண்ணிட்டாங்கடா.
ஏன் என்னங்க?
உனக்கு பச்சை மிளகாய் கொடுத்துக்க கூடாது. நீ குழந்தையா இருக்கும் போது அரளி வேலை அரைச்சு கொடுத்துருந்தா அவங்க தப்பு பண்ணிட்டாங்க.
ஏன்
அவன் குழந்தையா இருக்கும்போது அம்மிகளை தூக்கி வாய் மேல வச்சிருந்தாங்கன்னா பல்லு உள்ள போட்டுருவோம். போடா.
டேய் டேய் ஏண்டா எனக்கு வண்டியா?
ஆ ஆமா ஆமா.
லைன்ல இருக்கிறாங்களா?
ஆ லைன்ல இருக்கிறாங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கு இருக்கு லைன்ல இருங்க.
ஆ லைன்ல இருக்கு சரி.
ஆ
டேய் நான் உன்னை என்னமா நினைச்சேன்டா.
ஆ லைன்ல இருங்க.
டேய் எங்கடா இருந்த நாளா? எங்க இருந்த என் ராஜா?
ஒத்த வந்தவாசியில தப்பு தாண்டா ஆரணிக்கு வந்தேன். எங்க இருந்து எங்க இருந்து கேட்டா இவர?
இத்தனை நாள் எங்கடா இருந்த?
ஐயோ போடா பால மேலேயே துவச்சிக்கிறாயா என்னென்னத்தையோ பூசிக்கிட்டு.
நீ இல்லாம நான் எப்படி? ஏண்டா டேய் அப்படி கூடாது எனக்கு வண்டி.
ஆ ஆமா.
ஹலோ,
ஹலோ ஹலோ.
ஆ இரு இரு. ஏய் லைன்ல இருக்கு சொல்றேன்.
ஆ லைன்ல லைன்ல இருக்கும்.
டேய் நான் ஈஸி உனக்கு நான் பண்றேன், நான் பண்றேன் ஈஸி.
ஆ ஈஸி பண்றாரா? ஆ
டேய் இருந்தாலும்
என்ன நிலம் வாங்க போறீங்களா? ஈஸி பண்ண போறீங்க?
என்னது?
இல்ல பட்டா எடுக்க போறோம் ரீசார்ஜ்.
ஏய் ரீசார்ஜ் பா. ஆமா நூ நூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு அவரு இரநூ ஐநூத்தி ஐம்பத்தொம்பது ரூபா வாங்கிக்குவாரு.
டேய் இருந்தாலும் அப்படிப்பட்ட ஆளாடா நானு.
லைன்ல
டேய் லைன்ல இருக்கு சொல்லு. அவரை முன்ன சேர்த்து நான் கட்டுறேன்.
என்ன திருப்பதியில லட்டு வாங்கிறதுக்கா லைன்ல நின்னுக்கிறாரு சொல்றா.
டேய் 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 எனக்கு வண்டி உண்மைதான்டா.
ஆ
ஹலோ,
இந்த டேய் லைன்ல இருக்கு சொல்லு, லைன்ல இருக்கு சொல்லு.
ஹலோ,
கட் பண்ண வேணா சொல்லு.
ஒண்ணு இந்த லைன்ல இரு, இல்லாத போய் பாரு அந்த லைன்ல உட்காரு, கம்முன்னு இரு.
என்ன டேய் இந்த ஊர்ல
ஆ
நான் அந்த லைன்ல உக்காந்துறேண்ணா.
அடா என்னவா போராட்டம்.
இந்த ஊர்ல ஒரு சாமி, அதாவது ஒரு திருவிழா நடந்தா இந்த சாமிலாம் தூக்கி வண்டியில உட்கார வைப்பாங்க.
ஆ ஆமா ஒரு திருவிழா நடந்தா ஆ ஆ என்னத்துக்குப்பா?
ஏன்டா டேய் ஆனா அந்த ஜனத்துக்கு வேலை வெட்டியே கிடையாதுடா.
ஆ முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து பூ ஜோடிப்பெல்லாம் வைக்கணும் என்னத்துக்கு?
இல்ல ஏது எதுக்குடா நம்மளுக்கு திருவிழா?
ஆ பம்பக்காரு தவுளுக்காரு. ஆ
அந்த சாமி தூக்கி எங்கன்னா ஏரிக்கா கடாசுங்க.
எங்க
அந்த சாமிய மாரியத்தவனா சாமி அதா?
என்னத்துக்கு திருவிழாவா?
ஏய் அந்த சாமி தூக்கி ஏரிக்கா கடாசு, என்னை தூக்கி உக்கார வை.
ஆ ஆ
நூறு ரூபாய் சம்பளம் ஏத்துற, நூறு ரூபாய் சம்பளம் ஏத்து.
ஆ நூறுரூபாய் ஏற்றுறேன், தொண்ணூத்தஞ்சு ரூபா நீ எடுத்துக்க, அஞ்சு ரூபா அவங்ககிட்ட கொடுத்து. ஏ வெட்டவா போறாங்க சும்மாறா.
டேய் அப்படி இந்த உலகத்திற்கே
இப்பதான் நீங்க சாமி மாதிரி இருக்கீங்க,
ஆ நீங்க
இப்படி வா.
சாமி மாதிரி இருக்கீங்க.
உனக்கு காலையில எவ்வளவு சம்பளம்?
என்ன?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமா.
கொஞ்சம் போய் தாளம் போடு போ.
ஓ குத்த துட்டுக்கு மேல கூறேன் நான் கொய்யால அவ. ஆ கடாசி உட்கார வை.
டேய் அந்த சாமி தூக்கி ஏரிக்கா கடாசி, என்னை தூக்கி உக்கார வை. ஏய் அப்படியே போய் வேண்டாம், அப்படியே போய்.
ஆ ஆ ரவுண்டு பையா
எஜமா தனி கலக்கா போட்டுக்கிறேன் எஜமா, தண்ணி கலக்கா போட்டுக்கிறேன். அந்த மாதிரி
என்ன கலக்கா
தண்ணி கலக்கா.
நானும் எத்தனையோ கலகா கேள்விப்படுறேன். அதனால தண்ணி கலகா, தண்ணி கலகாவா?
தல அடிமை வந்து சிக்கிட்டான்.
ஏய் உன்னால ஒண்ணு வாங்கி சாப்பிட்டப்பா.
டேய் பெய்வின பெய்கிறதுடா மழை.
ஆ ஆ வாரா
நான் நினைச்ச மழையை வர வைப்பேன். இன்னைக்கு வர வைக்காத காரணம் என்ன?
என்ன?
இன்று இரவு நாடகம் சிறப்பா நடக்கணும்.
ஆ
அந்த அம்மாவுடைய புண்ணியத்துல பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து ரோஜா கம்பெனி தான் வைக்கிறது. தீவிரமா இறங்கி நாடகம் தேதி கேன்சல் ஆனாலும் திருப்பணம் கொடுத்துருக்காங்க.
ஏ உலகத்துல எவ்வளோ பீலாவை பார்த்தேன்டா, ஆனா முன்ன மாதிரி பீலாவை நான் இது வந்து பார்க்கல.
அதுக்காகத்தான் மழை பெய்ய வைக்கல.
அன்னைக்கு நாடகம் நின்று போச்சு, மழை வந்து அன்னைக்கு நிக்க வைக்க தானே.
இல்ல, நான் நிக்க வச்சு இருப்பேன்.
ஆ ஆ கேட்டியா?
எனக்கு சற்று கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால அதை பெய்யிட்டு இருந்தது.
ஐயாவுக்கு சத்து வேலை இருக்குதா? நீ தானே இப்படி காமிச்சா?
டேய், சிறிய வேலை.
சரி, அது பெரிய வேலை தான். என்னாச்சுங்க, தவுள் வைக்கணும், பம்பக்கார வைக்கணும், பெரிய மேல வைக்கணும், வானம் வெடிக்க.
டேய் டேய், இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு அறிவு என்பதே கிடையாதுடா.
ஆ ஆமா.
எதுக்குடா திருவிழா பண்ணணும்?
ஆ உன் அம்மா தாலியா இருக்கா, அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு ஏத்துறா கூத்து, நம்ம வருமானத்தை வாயில போட்டுக்க போலுது.
எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்ற? பண்ணா பண்ணி மாட்டோம்.
ஆ ஆ ஆமாங்க.
எதுக்கு தனித்தனி செலவு எதுக்குடா? இப்போ நாடகம் வச்சுட்டோம், முப்பதாயிரம் நாற்பதாயிரமோ பெட்டி மிருதங்கம் தாளம் நடிகர் எல்லாமே மொத்தமா வந்துடுது.
ஆ ஆமா. ஆ அதேதான்.
அது மாதிரி செட்டா கொடுத்தா பரவாயில்ல.
அதே மாதிரி
பம்பக்காருக்கு தனி, மோளக்காருக்கு தனி, தவுளுக்காருக்கு தனி, பூஜோடிக்கு தனி, பந்தக்காருக்கு தனி.
கனி. ஆ ஆமாங்க. ஆ ஆனா உனக்கு வண்டி ஏற்பாடு பண்ண பாரு, அதுல எதுவுமே தனித்தனி கிடையாது.
எதுக்குடா இவ்வளவு செலவு? ஓ, என்னடா சொல்ற?
மொத்தம் வண்டியில ஒரே வண்டியில அடக்கம்.
ஓ,
அந்த அந்த அம்மனாவது வண்டியில உக்காத்திக்கின்னு வரும்.
அவன் உக்காந்து கிடப்பா.
ஒய்யாலி நீ ஹாயா படுத்துக்கின்னு வரலாம்.
என்னடா சொல்ற?
ஆ ஆமா.
படுத்துக்கினு பாட்டுங்கண்ணா.
என்னதா?
ஏய், அதெல்லாம் நம்ம மேல பாட்டுல அடிச்சு போறாங்கடா.
ஆ ஆனா வண்டியில அது மாதிரி கிடையாது. பட்டு போட்டா அதுவே பாட்டு பாட்டு வரும்.
எப்படி பாடும்?
ஐயா புத்தி புத்தி நாயகரே, ஐயா புத்தி புத்தி நாயகரே, முக்க நானார் கண்மகனே.
அந்த கண்ணனுக்கு முன் பிறந்த கணபதி எழுந்தருள்வார். அந்த கண்ணனுக்கு முன் பிறந்த கணபதி எழுந்தருள்வார். அந்த கண்ணனுக்கு முன் பிறந்த
பால் வண்டி பால் வண்டி பால் வண்டி போத்துறா, ஒரு அரை லிட்டர் பால் வைக்காடா.
டேய் டேய் டேய்,
உடம்பால் தானே.
ஆமா, ஒரு மாதிரி தான்.
டீ சாப்பிட்டே இருக்கிற மாதிரி டீக்கெல்லாம் குறை கிடையாது. தொலைசை யாருக்குமே இவ்வளவு
ஆனா இந்த உலகத்திலேயே குடுத்து வச்சவ யாரானே நீ ஒரு ஆள் தான்.
ஏன்டா
உன் சாவுக்கு நீயே பாடிக்கிட்டு நீயே ஆடுறியாடா பாய்.
சோதியம் ஜெயம் ஜெயம். இன்னும் யாருடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால் இந்த கோட்டமண்டி கிராமத்தை சேர்ந்த ரோஜா நாடகத்தில் உயர்ந்த நடிகரான எழிலரசன் அவர்கள் இந்த தச்சூர் கிராமத்திலே சத்திய சிவன்பதி அடைகிறாளே வாழ்ந்து வழிகுந்த போவதாலே ஆதரவு அரியாகிய நான் நூறு ரூபாய் மேலக்காரர்கள் கொடுத்து கொண்டார் சுபவதி.
யார் பேரை கொண்டாட வேண்டும் என்றால் ரோஜா நாடகத்தை சேர்ந்து ஆமா.
ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டான் மரம் காரியம் நூறு ரூபாய் வாங்குறாங்க. டேய்,
நான் சொல்லும் போது எடுத்தாங்க, அங்கேயே நிறுத்தி வைக்கலாம். Right right.
நல்லச்சா ஸ்கூல் வர மாட்டேதானா? ஸ்கூல்ல பத்தி வேணாம்.